Cuddalore அடுத்த மா அரசூர் என்கிற கிராமத்தில் கொள்ளிடம் ஆற்றில் உள்வாங்கியிருந்த சாலையை விரைந்து சீரமைக்க கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொள்ளிடம் ஆற்றில் சாலை உள்வாங்கி இருக்கிறது. இந்த சூழலில் அந்த சாலையை சீரமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத அளவுக்கு சாலை காட்சியளிக்கக்கூடிய சூழலில் அதனை உடனடியாக சீரமைக்க வேண்டும் என்பதே அப்பகுதிவாசிகளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. சுமார் ஐம்பது மீட்டர் தூரத்திற்கு இந்த சாலையானது சரிந்து உள்வாங்கி காணப்படக்கூடிய சூழலே இருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். இந்த உள்வாங்கிய சாலையில் வாகனங்கள் செல்ல முடியாத நிலை இருக்கிறது. அப்படியே வாகனங்கள் சென்றாலுமே கூட மிகுந்த சிரமத்துடனேயே அந்த பகுதியை கடக்க வேண்டிய சூழல் நிலவுகிறது. குறிப்பாக இருபது கிராமங்களுக்கான போக்குவரத்து இந்த சாலை வாயிலாக நடைபெறுவதால் இப்படி சாலை ஐம்பது மீட்டர் தூரத்திற்கு சரிந்து உள்வாங்கி இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த இருபது கிராமங்களுக்கான போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மாணவர்கள், வேலைக்கு செல்வோர் உள்ளிட்டோர் இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் அவதியடைந்திருக்கிறார்கள். இதனால் இந்த சாலையை உடனடியாக விரைந்து சீரமைத்து தர வேண்டும் என்று அப்பகுதிவாசிகள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.